Hello guys, welcome to SK channel. இன்னைக்கு நம்ம குகனுக்கு வந்து பர்த்டே. குகன் இன்னைக்கு பர்த்டே. சிரிடா, சிரிக்கிறா, சிரிடா.
சொல்லுவேன், ஆனா சாப்பிட மாட்டேன்.
இன்னைக்கு குகன் பர்த்டே. ஸோ அதனால் நம்ம அவனுக்கு கிஃப்டாக நம்ம பிரெட்டெல்லாம் செஞ்சு தரப்போகிறோம். சரியா? வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
ஆரம்பிக்கலாங்களா?
தேவையான அளவு பிரெட் எடுத்து வச்சிட்டேன். சரியா?
மக்களே, நம்ம வந்து ப்ரெட்டெல்லாம் செய்கிறோம். அவங்க பார்த்தீங்கன்னா பிரியாணி செய்கிறாங்க.
அவங்க
my sister, இதை பாருங்கள், இவங்க தான் my sister. இவங்க தான் பிரியாணி செய்கிறாங்க.
ரொம்ப வெளியெல்லாம்
அவ்வளோதான். இப்போ வந்து எண்ணெய் வந்து கொதிச்சிச்சு. இப்போ வந்து ப்ரெட்டை போட்டு நம்ம எடுக்க வேண்டியது தான்.
அதை ஆன் பண்ணணும்னு மேல.
இந்தா டீப் ஃப்ரையாக
ஆமா, அது எப்படி பண்ணுவேன்? டீப் ஃப்ரையா? ஃப்ரையா? டீப் ஃப்ரை தான். ஃபுல் ஆயில் தானே அது.
நல்லா டீப் ஃப்ரை போட்டாச்சு. என்ன பண்ண போகிறோன்னா ப்ரெட்டை போட்டு பொரிச்சு எடுக்க போகிறோம்.
எப்படி பண்ற வேலையை அப்படியே
நல்லா ரெட்டிஷாக வர வரையும் டீப் ஃப்ரை பண்ணணும். ஓகே,
எண்ணெய் க்ளோஸ் பண்ணி சோம்பேறி சூப்பரா. சின்னத்தை வச்சு பொரியும். எண்ணெய் காணிச்சுன்னா சின்னத்தை வச்சு அந்த வீட்லயே அது பொரியும்.
நம்மளால் முடிஞ்ச அளவு இதை பாருங்க, ப்ரௌனிஷாக வந்து எடுத்துடுறோம். சரியா? நம்ம இப்போ எத்தனை பேர் செய்யணும்னா ஒரு 50 பேருக்கான பிரெட் அல்வா தான் செய்ய போகிறோம்.
ரெடிஷாக வந்துச்சா கலர்? நமக்கு இந்த மாதிரி கலரில் எடுங்க மக்களே. ஃபைனலி வந்து
டேய் டேய்
ப்ரெட்டை வந்து ரெடி பண்ணி வச்சாச்சு. ஓகே, இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதுக்கப்புறம் தான் ப்ராசஸ் அதிகம். நம்ம இதுக்கப்புறம் தான் எப்படி செய்கிறோன்னு நம்ம உங்களுக்கு காட்டுறேன்.
அண்ணா சொல்லுங்கண்ணே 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 சொல்லுங்கண்ணே.
ஏய், சொன்னா தாங்க மாட்டேங்க.
மக்களே பார்த்தீங்கன்னா நம்ம என்ன கடை இது ஒரு பாத்திரம் வச்சாச்சு. அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து வாங்கி வச்ச நெய் நம்ம போட போகிறோம். ஊற்றியாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட இருக்க முந்திரி ஃபுல்லாக போடுறோம். நல்லா முந்திரி நல்லா டீப் ஃப்ரையாக வரணும் நமக்கு, ஓகேங்களா? ஸ்லோ பண்ணிக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா சுகர் வந்து எவ்வளோ சுகர் நம்ம போடணும். 2 கப்பு சுகரு, 2 கப்பு சுகரு. இப்போது தண்ணி வந்து ஊற்றுறோம். இது வந்து பாவு தேவைப்படாது, ஸோ நம்ம தண்ணி ஊற்றுறோம். தண்ணி வந்து தாராளமாக ஊற்றணும். நம்ம இன்னும் கொஞ்சம் சர்க்கரை கூட நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்க, இன்னும் கொஞ்சம் சர்க்கரை கூட நான் போட்டுக்கிறேன். இப்போ நம்ம நல்லா வந்து இந்த பாவு வந்து கரையணும், சரியா?
சர்க்கரை பாகு நல்லா வந்து கரையணும். நல்லா ஒரு 5 மினிட்ஸ் வந்து நல்லா தண்ணி வந்து நல்லா கொதிக்கிட்டோம். அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து ப்ரெட்டை வந்து நம்ம போட போகிறோம். ஓகே மக்களே, தண்ணி நல்லா கொதிச்சிட்ருக்கு. இப்போது நம்ம வந்து ஹீட் பண்ணி வச்சிருந்தா ப்ரெட்டை வந்து போட போகிறோம். நம்மகிட்ட எல்லாம் எல்லா ப்ரெட்டையும் போட்டாச்சு. போட்டு நல்லா ஒரு கிளறு. ஓகேங்களா, நம்ம இன்னும் கொஞ்சம் தண்ணி கூட நம்ம ஆட் பண்ண போகிறோம். இன்னும் கொஞ்சம் தண்ணி நம்ம ஆட் பண்ணியாச்சு. இது நல்லா ஊறணும். அதுக்கப்புறம் என்ன பண்ண போகிறோம்னா நம்ம பால் ஆட் பண்ண போகிறோம். பால், அதுக்கப்புறம் வந்து சீட்ஸ் வந்து ஆட் பண்ண போகிறோம் நம்ம. அப்புறம் நட்ஸ் ஆட் பண்ண போகிறோம். நல்லா ஜூஸியாக ரெடி பண்ணி உங்களுக்கு ஃபைனல் அவுட் காட்டுறேன். ஓகேவா மக்களே, இப்போ பால் வாங்கியாச்சு. இதுல இருந்து 2 கப் பால் நம்ம ஊற்ற போகிறோம். ஒரு கப்பு, ஆக்சுவலி 2 கப்பு தான் வருது பால். அதனால் நம்ம மொத்த பாலையும் நம்ம ஊற்றிடலாம். ஹாஃப் லிட்டர் பால். இது வந்து ஒரு 50 பேருக்கு நம்ம வந்து கொடுக்குற மாதிரி.
கூட நம்ம என்ன பண்ண போறோம்னா, இந்த மில்கி மிஸ்ட் வந்து ஆட் பண்ண போகிறோம். மில்கி மிஸ்ட் வந்து செம்ம டேஸ்ட் ஒன்று கொடுக்கும். இப்போ நல்லா வந்து நம்ம கொதிக்க விட போகிறோம். ஓகேவா? நம்ம என்ன பண்ண போறோம்னா, ஏலக்காய் அப்படியே மேலே தூவி விட போகிறோம் வாசனைக்கு. நல்லா ஒரு கிண்டு. ஆஹா, அப்படியே ஒரு கொதி விடுறோம். மக்களே, ஃபைனலி வந்து டன்னு. ஓகே,
இது என்ன பிரமாதம்? இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு. கூவுடா.
இப்போ என்ன பண்ண போகிறோன்னா இது நட்ஸ் வச்சனால நட்ஸை மேலே தூக்கி விட போகிறோம். அவ்வளோதான், நம்ம bread halwa ready.
ஆத்தே, கண்ணுல பட்டுருந்தா என்ன ஆயிருப்பேன்? தார் ஆயிருப்போமே.
Finally bread halwa வந்து நம்ம முடிச்சாச்சு குகன் பர்த்டேக்கு. ஓகே, நெக்ஸ்ட்டு நம்ம வந்து என்ன செய்ய போகிறோம்னா பிரியாணி தான் செய்ய போகிறோம். அது இதுக்கப்புறம் தான் செய்ய ஸ்டார்ட் பண்ணுவோம். இப்போ வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன். பாய் பாய்.
நீங்க ஏதோ சொன்னீங்க, ஆனா என் காதுல இது ராங்கா.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.